அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து அதிர்ஷ்டம் இதை பற்றி கேட்டுருந்தீங்க. சார், எங்களுக்கு அதிர்ஷ்டமே வரமாட்டேங்குது, அதிர்ஷ்டன்றதே ஒன்று எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்ததே கிடையாது, அதுக்கு எதுனா பதிவு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. ஜாதகத்தில் அந்த அம்சம் இருக்கணும். ஜாதகத்தில் புஷ்கர் நவாம்சம்னு ஒன்று இருக்கும். அந்த புஷ்கர் நவாம்சம் வந்து ஜாதகத்தில் எல்லாருக்குமே இருக்கும். இல்லாதவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. அது எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறக்கும் போதே அது ஜாதகத்தில் வந்து அந்த புஷ்கர் நவாம்சம் வந்து ஒரு ஒரு பர்டிகுலரான டைமிங்க்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். லக்கு தட்டும். நம்ம எதிர்பார்க்காம நம்மளுக்கு வர்றது தான் அதிர்ஷ்டம். பணமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, நம்ம நினச்சே பார்க்க மாட்டேங்க. அப்போது நம்ம பேரில் ஒருத்தர் சொத்து கொடுப்பாங்க, உனக்கும் அதில் பங்கு இருக்குது அப்படின்னு. அதுதான் அதிர்ஷ்டம். இப்போ நான் சொல்ல போகிறது அந்த அதிர்ஷ்டம் தான் சொல்ல போகிறேன். இதுக்கு மந்திரம்லாம் உண்டு. ஐயா, மந்திரம்னாவே நீங்கள் கட்டணம் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக கட்டணம் உண்டு. அதிர்ஷ்டம் வெறுமையாக வந்துடுமா சொல்லுங்கள்? ஆக்டிவேட் பண்ண முடியுமா? அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட்டு நீங்கள் பண்ண முடியுமா? எப்படி பண்ண முடியும்? மந்திரம் தான் பண்ண முடியும். மந்திரத்தால் உருவேறும்போது அது ஒரு தேவதை, அதிர்ஷ்ட தேவதை. அந்த தேவதை நம்மளுக்குள்ளே இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உங்கள் பேக்கெட்லேருந்து பத்து ரூபா செலவு பண்ண வைக்காது, இன்னொருத்தவங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. பட் இந்த மந்திரம் சொன்னவுடனே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறது ஃபஸ்ட்டு அதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. சொத்துல பிரச்சனை இருக்குது, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா என்ற ஒரு டபுள் மைண்டாக இருக்கும். அப்போது அது உங்களுக்கு சாத்த சாதிகமாக வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் உற்சாகனம் பண்ண தெய்வம் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க. இதுதான் அதிர்ஷ்டம். குறையில்லாத வருமானம் கிடைக்கும். தொழிலையும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள்லாம் நான்லாம் வந்து இப்போ நான் இதெல்லாம் கொடுத்ததுனால தான், இதெல்லாம் நீங்கள் கேட்குறதுனால தான் இந்த விஷயம்லாம் நான் பதிவில் கொடுக்குறேன். நான் நீங்கள் கேட்டு நான் உங்களை மதிக்காமல் இருந்தாலும் நான் கொடுக்கணும் அப்படி ஏன் இவங்களுக்கெல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சா நான் இந்த பதிவெல்லாம் போட மாட்டேன். போடணுன்னு எனக்கு அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா என்னை மதித்து எனக்கு ஆதரவு கொடுத்து என் வீடியோவை நீங்கள் பார்க்குறதுனால இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுலேயும் உங்களுக்கு வந்து பணம் இருந்தால் தான் இதுக்கு ஒரு குரு காணிக்கை. இது குரு காணிக்கை. குரு காணிக்கை ஆயிரத்தோரு ரூபான்றது குரு காணிக்கை வந்து ரொம்ப பெரிய விஷயமா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து பெரிய விஷயமா? அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுறது பெரிய விஷயமா? இல்லை குரு தட்சணை கொடுக்குறது வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா? குரு இல்லாத சுட்டு போட்டாலும் எதுவுமே நடக்காதுன்றது ஒரு பழமொழி உண்டு. நான் உங்களுக்கு குருவாக இருந்து நீங்கள் கேட்டதுக்கு நான் விளக்கம் தரேன். இது பண்ணால் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, அது பண்ணால் அதிர்ஷ்டம் கிடைக்குமான்றது மூட நம்பிக்கை. நான் சொல்கிற அதிர்ஷ்டம் வந்து விளக்கில் நீங்கள் தெய்வத்தை வந்து அதிர்ஷ்ட தெய்வத்தை வந்து நீங்கள் மந்திரம் சொல்லி உற்சாகனம் பண்ணும்போது உங்களுக்கே தெரிய வரும். எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும், எதிர்பார்க்காத சொத்துல இருக்கிற பிரச்சனை கிடைக்கும். நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சாவே அது உங்களுக்கு அந்த தெய்வத்தை தெய்வம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க, வாங்கி கொடுப்பாங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டுமே. ஊரில் இருக்கிற சொத்தெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை வந்து ஆக் உங்கள் மனசாட்சிக்கு உங்களுக்கு எது வேணுமோ அது வந்து அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு நல்ல வழியாக பண்ணித்தரும். கெட்டது விஷயத்துக்கு அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் உச்சாரணம் பண்ண முடியாது, பண்ணாலும் அது சரி வராது. நல்லதுக்கு மட்டுமே. இப்போது தகப்பனார் சொத்து வந்து பங்கே கொடுக்க மாட்டாங்க, உனக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னுவாங்க. இல்லை அப்பா சொத்தை வந்து அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டிருப்பாங்க. இல்லை கடையில் வந்து நம்மளுக்கு வியாபாரம் நடக்கலை அப்படின்னும் போது அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் தெய்வத்தை அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணிட்டாவே உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். சொல்ல முடியாத ஒரு அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல விஷயத்துக்கு மட்டுமே. கெட்டது விஷயமே உங்களுக்கு இல்லை நெருங்கே நெருங்காது. இது நல்ல தெய்வம் தான், இது அதிர்ஷ்ட தெய்வம். தெய்வத்தில் எச்சினியில் வந்து ஏகப்பட்ட எச்சினி இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அதிர்ஷ்ட எச்சினி தெய்வம். கெட்டதெல்லாம் பண்ண மாட்டாங்க, நல்லது மட்டும்தான் பண்ணுவாங்க. இது நீங்கள் கேட்டதுனால இந்த நான் வீடியோவை நான் போடுறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு கட்டணம் ஆயிரத்தி ஒரு ரூபா. இதுக்கு மந்திரம் மட்டும் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வீடியோ வா வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க, உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். ஓகேங்களா? அது கூட நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் அனுப்பிச்சதுக்கப்புறமா நான் அந்த மந்திரத்தை அனுப்புகிறேன். அதில் டீட்டெயிலாம் போட்டு போட்டு சொல்லி தருவேன். என்னைக்கு பண்ணணுன்றதெல்லாம் நான் இதிலே சொல்லிடுறேன். நான் மந்திரத்தை மட்டும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அந்த மந்திரத்தை சொல்கிறேன். கண்டினியூவாக பண்ணிக்கின்னு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை உங்களுக்கு கிடைக்க வரும். செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும், சுக்கிர ஓரையில் பண்ணணும். காத்தால் பண்ணலாம், இல்லை ஈவினிங்கில் பண்ணலாம். நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு விரிப்பு போட்டுக்கோங்க. நல்ல மண் விளக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. நல்லதாக மண் விளக்கு வந்து நல்லதாக வாங்கிக்கணும். இந்த டிசைன் கிசைன்லாம் அதை பாருங்கள், இந்த மாதிரி வாங்கிக்கணும். இதில் டிசைன்லாம் வரும், அதெல்லாம் மண் விளக்கு, அச்சு மண் விளக்குலாம் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி வாங்கிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெயில் பச்சை கற்பூரத்தை கலந்துக்கோங்க. நீங்கள் ஒரு லிட்ரு ஒரு அரை லிட்ரு பச்சை தேங்காய் எண்ணெய் செக்கு எண்ணெயாக இருக்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கடையில் விற்கிற எண்ணெய், வாசனையே இல்லாத எண்ணெய், அதில் லேபிள்லாம் போட்டிருப்பாங்க செக்கு எண்ணெய் அப்படின்ட்டு. செக்கு எண்ணெய்ன்றது உங்களுக்கே தெரியும். செக்கு ஆட்டுறவங்க கீழே போய் கேளுங்க, பாருங்கள். ஒரு பத்து ரூபா அதிகமாக இருந்தால் கூட அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னா யாருங்க சும்மா விடுவாங்க? உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேணும்னா அந்த மாதிரி எண்ணெய் வாங்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லை, துரதிர்ஷ்டசாலி அப்படின்னு எவனா ஒருத்தன் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்களே அதிர்ஷ்டமாகிடுவீங்க. பாருங்கள், யார் வாயால் உங்களை எப்படி சொல்கிறாங்களோ அவங்க வாய் அவங்களே உங்களுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு ஆகிடும். உங்களை பார்த்தோன்னே அந்த ஒரு அட்ராக்ஷன் வந்துடும். அது அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டன்றது அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நான் நான் சொல்கிறது வந்து நீங்கள் அதை நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் விஷயம் சொல்கிறேன், என்னென்ன பொருள் வேணும்னு. ஒரு நல்ல மண் விளக்கு, நூற்றி எட்டு மல்லிகைப்பூ. இதுக்கு தெய்வங்கள் வந்து பொதுவான உங்கள் வீட்டு தெய்வமே தெய்வத்தை அந்த பூஜை ரூமில் போயிட்டு பூஜை பண்ணால் போதும். கீழே வந்து ஒரு ஒரு விரிப்பு ஒன்று வச்சுருங்க. இல்லை மனையை மணக்கட்டை ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. மா பலகை இந்த மாதிரி பலகை வந்து வைங்க. அத்தி, மா, பலா இந்த மாதிரி பலகையில் சின்னதாக வந்து செஞ்சு அது மேலே வந்து மஞ்சள் தண்ணியை போட்டு கழுவிட்டு மண் விளக்கு கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க. நூற்றி எட்டு மல்லிகைப்பூ, கொஞ்சம் ஒரு பதினோரு மல்லிகைப்பூ எக்ஸ்ட்ரா விநாயகருக்கு. தேங்காய் எண்ணெய், பச்சை கலர் காட்டன் துணி, பச்சை கலரில் தான் காட்டன் துணியை வாங்கிக்கணும். அதை என்ன பண்ணணுன்னா பன்னீர் தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதில் இருக்கிற இது நல்லா கழுவி வாஷ் பண்ணி காய வச்சிடணும். காஞ்சதுக்கு அப்புறமா அதை திரி திரியாக ஆக்கணும். திரி திரி பண்ணணும். அதில் அந்த திரி பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரை காத்தால பண்ணுறதோட ஈவினிங்கில் பண்ணுங்கள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். பண்ணிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் இது பண்ணிக்கினே வரும்போது சுக்கிர ஓரையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு மந்திரம் உண்டு. நூற்றி எட்டு பூவை வந்து அந்த மந்திரம் சொல்லி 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 அந்த விளக்கை பார்த்துக்கினே போடணும். விளக்கை பார்த்துக்கின்னு போடணுன்னா இருட்டாக இருக்கணும். அந்த பூஜை ரூமில் வந்து லைட்லாம் இருக்கக்கூடாது, விளக்கு மட்டும்தான். விளக்கோட ஜோலி அந்த வெளிச்சத்தில் மட்டும்தான் நீங்கள் இருக்கணும். கீழே விரிப்பை போட்டுட்டு அது மேலே நீங்கள் உக்காஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரம் சொல்லிவிட்டு தண்ணியை குடிச்சிருங்க. மல்லிகை பூவெல்லாம் எடுக்கவே தேவையில்லை, அப்படியே விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு சொல்லணும், அதுக்கப்புறம் இந்த அதிர்ஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தை சொல்லணும். பச்சை கற்பூரம் வந்து ஒரு அரை லிட்ரு அரை லிட்ரு எண்ணெய் வாங்குறீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் பச்சை கற்பூரத்தை அதில் மிக்ஸ் பண்ணணும். தூள் பண்ணி அதில் நல்லா குலுக்கி எண்ணெயை ஊற்றி விளக்கு வைக்கணும். அது மேலே எண்ணெயை ஊற்றிடணும். அதுக்கப்புறம் திரி, பச்சை கலர் திரி, அதை திரித்து நீங்கள் வைங்க. உங்களோட குல தெய்வத்தை நினச்சி வைங்க. பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணி ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தணும்.
இது வந்து முயற்சி பண்ணி அதிகமான ஒரு சக்ஸஸ்லாம் இதில் கிடைக்கும். எதிர்பார்க்காத சொத்துலாம் வந்து நீங்கள் கேட்கும்போது சொத்தில் வந்து பிரச்சனை இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு தீர்வு, நல்ல தீர்வே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்துக்கு ஆயிரத்தி ஒரு ரூபா கட்டணம் நான் வாங்குவேன். வேணா கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் சைலண்ட்டாக வீடியோவை பார்த்துட்டு கம்முன்னு இருந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் கேட்குற பணம், இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கேட்குறதுனால தான் இதுக்கு குரு காணிக்கையாக, அந்த மந்திரத்துக்கு குரு காணிக்கையாக வந்து ஆயிரத்தி ஒரு ரூபா வந்து நான் கட்டணம் வந்து நான் கேட்குறேன். ஓகேங்களா? நீங்கள் கேட்குறது பெரிய பெரிய ஒரு அதிர்ஷ்டம்லாம் கேட்குறீங்க. அப்போ எது என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணித்தரோம். பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது வெறும் வாயில் சொல்கிறன்றோட நீங்கள் அது அது அதில் வந்து நீங்கள் மிங்கிள் ஆகி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட ரிசல்ட்டே உங்களுக்கு தெரியும். சும்மா அப்படியே வாயிலே எதுலாம் கேட்டாவே எதுவுமே நடக்காது. குரு தீட்சையாக குரு காணிக்கையாக வந்து நம்ம அதை அதை வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட விசேஷம் வந்து உங்களுக்கு புரிய வரும். அந்த அதிர்ஷ்ட தேவதை வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வந்து நீங்கள் அதை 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 பின்தொடர்ந்துக்கினே போகலாம். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை வாங்கி தரோம். அதுதான் நல்ல ஒரு தேவதை, அது கெட்ட தேவதைலாம் கிடையாது. என் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.